2025இல் கொழும்பு துறைமுகம் எட்டிய புதிய மைல்கல். கடந்த 2025ஆம் ஆண்டில் கொழும்பு துறைமுகத்தில் கையாளப்பட்ட கொள்கலன்களின் எண்ணிக்கை துறைமுக வரலாற்றிலே மிக அதிகபட்சமான எண்ணிக்கையாக பதிவாகியுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் கையாளப்பட்ட மொத்த கொள்கலன்களின் எண்ணிக்கை 82,90,000 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கொழும்பு துறைமுகத்தில் உள்ள முனையங்களான துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான ஜய கொள்கலன் முனையம், கிழக்கு கொள்கலன் முனையம், சீன நிறுவனமான SAGT முனையம் மற்றும் இந்தியாவின் அதானி நிறுவனத்துக்கு சொந்தமான CICT முனையம் ஆகியவற்றின் கூட்டு செயல்பாடாகும் என அமைச்சு விளக்கியுள்ளது. 2024ஆம் ஆண்டின் கொழும்பு துறைமுகத்தில் 7.6 மில்லியன் கொள்கலன்கள் கையாளப்பட்ட நிலையில் 2025ஆம் ஆண்டில் அது 6% வளர்ச்சியை காட்டியுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த சாதனை மிக்க செயல்பாட்டை பாராட்டுவதற்காக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க தலைமையில் இலங்கையில் துறைமுக அதிகார சபையின் கிழக்கு முனையத்தில் விசேட நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. மேலும் கொழும்பு துறைமுகம் ஒரு மைய துறைமுகமாக தனது நிலையை மேலும் பலப்படுத்திக் கொண்டு 2026ஆம் ஆண்டில் மீள் ஏற்றுமதி மற்றும் விநியோக சங்கிலி வசதிகளை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதேபோல் 2026ஆம் ஆண்டில் துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான கிழக்கு மற்றும் மேற்கு கொள்கலன் முனையங்களின் கட்டுமான பணிகள் நிறைவடைவதன் மூலம் 2026ஆம் ஆண்டில் இன்னும் பாரிய அளவிலான கொள்கலன்களை கையாள முடியும் என அமைச்சு எதிர்பார்க்கின்றது.